வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள். வாழ்த்தும் போது மனம் நுண்ணிய நிலைக்கு, அமைதி நிலைக்கு வருகிறது. அதனால் மனதிற்கு வலுவும் தெளிவும் ஏற்படுகிறது என்று சாமிஜி இந்த நாட்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வாழ்க வாழ்கவன் வாழ்க்கை துணைவர், வாழ்க வாழ்கவன் குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என் உடன் பிறந்தோர்கள், வாழ்க வாழ்கவன் நண்பர்கள் அனைவரும், வாழ்க வாழ்கவன் தொழில்துறை அன்பர்கள், வாழ்க பகைவர்கள் வளமுடு திருந்தி, வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்களெல்லாம், வாழ்க வாழ்க இவ்வையகம், வாழ்க வாழ்க அறநெறி, வாழ்க மெஞ்ஞானம் என்று சாமிஜி வாழ்த்துக்கான இந்த பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இறைநிலை உணர்த்தியது இந்த வாழ்க வளமுடன் என்ற அந்த தாரக மந்திரம். சாமிஜி அவங்க இந்த வாழ்த்தை நம்மளை சிறப்பாக வாழ்த்து சொல்றாங்க. அப்படி நம்ம வாழ்த்தும் போது நம்முடைய மனம் நுண்ணிய நிலைக்கு போகும். அப்ப அந்த நுண்ணிய நிலைக்கு மனம் செல்லும் பொழுது நாம எல்லாத்தையும் சிறப்பாக புரிந்து கொண்டு நாம பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்குள்ள அந்த அன்பும் கருணையும் குடிகொள்ளும். ஒவ்வொரு மனிதரும் இந்த உடல் அளவுல எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை. அதே போல இந்த உடலை தாண்டி இந்த உயிர் அளவுக்கு, அதை தாண்டி நாம மெய்ப்பொருள் அளவுக்கு நம்முடைய மனதை நிறுத்தி அந்த மன அலைச்சுழல் வந்து டெல்டா இறையொத்த தன்மையான ஒன்று மூணு நிலைக்கு மனம் மாறி நின்று நாம வாழ்த்தும் போது அந்த வாழ்த்து சிறப்பாக எல்லோருக்கும் சென்று சேரும். அதே போல நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் ஒரு தெளிவையும் வலுவையும் கொடுக்கக்கூடியது இந்த வாழ்த்து. நம்ம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ்த்தோடு காப்போடு நம்ம வாழணும். இந்த வாழ்க என்று சொல்லக்கூடிய அந்த உச்சரிப்புல நுனி நாக்கு மேலெண்ணத்துல நம்ம அழுத்தம் கொடுத்து சொல்றோம். அப்போ நம்முடைய அந்த எச்சி முழுங்கும் போது மேல பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிடம் வரும். உள்நாக்குக்கு மேல ஒரு வெற்றிடம் வரும். அந்த மனோன்மணி என்ற ஒரு கிளாண்ட் இருக்கு. அந்த கிளாண்டு நல்ல மோட்டிவேஷன் ஆகும். அதோடு இல்லாம நம்ம தியான நிலையில ஆக்னை துரியத்துல நல்ல தியானம் பண்றோம். பிடரிக்கண் இந்த தியான மையத்தில் எல்லாமே நல்ல அந்த மோட்டிவேஷன் கிடைக்கும். அப்ப நமக்கு மனதுக்கு ஒரு நல்ல ஒரு வலு ஏற்படும், ஒரு நுண்ணிய நிலைக்கு மனம் செல்லும். அப்ப எப்பவுமே நம்ம இந்த வாழ்க்கை வளமுடன் என்ற அந்த வாழ்த்து கொடுக்கும்போது நம்முடைய மனம் நல்ல அந்த இறையத்து தன்மைக்கு அன்பும் கருணையுமாக மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். சாமிஜி சொல்லுவாங்க, தூலம் சூக்குமம் காரணம், பற்றறிவு கற்றறிவு முற்றறிவு மனம் உயிர் மெய். நாம அந்த காரண பொருளோடு முற்றறிவோடு மெய்ப்பொருளோடு இணைந்து இருந்து வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக நிலைதான் சிறப்பானது. அப்ப அந்த நிலைக்கு நாம நுணுகி நுணுகி நம்ம போகும்போது நமக்கு எல்லாமே வாழ்த்து சக்சஸ் ஆகும். சாமிஜி தன் வாழ்த்துக்கு அப்புறம் படிப்படியா நம்மளோட வாழ்க்கை துணையை வாழ்த்து சொல்றாங்க, குழந்தைகளை வாழ்த்து சொல்றாங்க, உடன் பிறந்தோரை வாழ்த்து சொல்றாங்க, நண்பர்களை வாழ்த்து கொடுக்க சொல்றாங்க, தொழில்துறை நண்பர்களை வாழ்த்து கொடுக்க சொல்றாங்க. அப்படியே படிப்படியா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையுமே நம்ம வாழ்த்து மூலமா வாழ்த்தி கொண்டே இருக்கிறோம். நாம இந்த வாழ்த்தை தொடர்ந்து கொடுக்க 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 ஒண்ணு நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கலந்த பதிவுகளையும் நீக்கி கொள்ளக்கூடிய ஒரு மனதுக்கு ஒரு தெளிவு வரும், மனம் உறுதியா இருக்கும். அப்ப இந்த வாழ்த்தின் மூலமாக நாம நம்முடைய பதிவுகளை எல்லாம் நீக்கி கொண்டு அந்த தெய்வீக நிலையிலே வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை என்பது நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த வாழ்க்கையில நம்முடைய பதிவுகளை நீக்கி கொள்வதற்காக தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற இந்த அமைப்பு நாம தொடர்பு கொள்ளக்கூடிய எல்லா சூழல்களுமே நம்முடைய ஜெனட்டிக் படி அமைந்திருக்கிறது. இதில் நாம உணர்வு நிலையில, நுண்ணிய நிலையில, மனதை அமைதியான நிலையில இருந்து நம்ம வாழும்போது நம்முடைய பதிவுகளை நீக்கி கொள்ளலாம். அதோடு அல்லாம புதிய எந்த ஒரு தேவையற்ற கலந்த பதிவுகளும் நமக்கு ஏற்படாத அளவுல நம்ம அந்த இறையத்த தன்மைக்கு மாறி நின்று அன்பும் கருணையுமாக வாழலாம். இந்த வாழ்த்து எப்பப்பெல்லாம் நம்ம வந்து இந்த வாழ்த்து தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் வாழ்த்தி கொண்டே இருக்கலாம். சாதாரணமா நம்ம ஓய்வாக இருக்கும்போது வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற அந்த வாழ்த்தை சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாழ்த்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நமக்கு ஃபுல்லா பாசிட்டிவா மாறும், மனம் நுண்ணிய நிலைக்கு செல்லும் என்று சொல்லி எல்லோரும் அந்த வாழ்த்தை பயன்பெறுவோம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.